பாகிஸ்தானுக்கு உளவு வேலை பார்த்தாரா யூடியூபர் இர்ஃபான்? மதன் கௌரியும் இதில் தொடர்பு இருக்கிறதா? விரைவில் விசாரணை வளையத்திற்குள் வருவார்களா? கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஹோட்டலுக்கு சென்று சாப்பிடுவதையே கௌரவ குறைச்சலாக நினைத்து வாழ்ந்த மனிதர்களும் இருந்திருக்கின்றனர். திருமண வீடுகளில் கூட சிலர் விருந்தில் பங்கேற்பதை தவிர்த்திருக்கின்றனர். ஆனால் இப்போதெல்லாம் வாரத்தில் ஏழு நாட்களும் ஹோட்டலில் சாப்பிடும் வழக்கத்திற்கு பெரும்பாலான மக்கள் மாறி வருகின்றனர். ஹோட்டலுக்கு செல்ல நேரமில்லை என்றால் ஸ்விக்கி மூலம் வீட்டிற்கே உணவுகளை வரவழைத்தும் ஒரு பிடி பிடித்து விடுகின்றனர். அந்த வகையில் ஹோட்டல் ஹோட்டலாக சென்று அங்குள்ள ஸ்பெஷல் உணவுகளை ரசித்து ருசித்து சாப்பிடும் காட்சிகளை வீடியோ பதிவு செய்து யூடியூப்களில் பதிவேற்றம் செய்து சிலர் மாதந்தோறும் லட்சக்கணக்கில் வருமானம் ஈட்டி வருகின்றனர். அவர்களில் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர்தான் இர்ஃபான். பலவிதமான ஹோட்டலுக்கு செல்லும் இர்ஃபான் அசைவ வகை உணவுகளை வெளுத்து கட்டி விடுவார். எல்லா ஐட்டங்களையும் ஒரு கை பார்த்து விடுவதுதான் அவரது வழக்கம். ஆரம்பத்தில் சின்ன சின்ன ஹோட்டல்களுக்கு சென்ற அவரை பலரும் தங்கள் ஹோட்டலுக்கு வருமாறு அழைப்பு விடுத்தனர். ஏனென்றால் அவருக்கு வியூவர்ஸ் அதிகம் என்பதால் ஹோட்டலுக்கு விளம்பரம் தேடவும் அவரை வரவழைத்தனர். அந்த வகையில் தமிழ்நாடு மட்டும் பிற மாநிலங்கள் மட்டுமின்றி வெளிநாடுகளுக்கும் சென்று அங்குள்ள பிரபல ஹோட்டலுக்கு சென்று உணவு வகைகளை ருசித்து சாப்பிட்டு அந்த வீடியோக்களை பதிவிட்டு வருகிறார். இப்போது அதுதான் அவர் மீதான ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது. இப்படி பல நாடுகளுக்கு சென்று அங்குள்ள பிரபல ஹோட்டல்களில் உணவு வகையறாக்களை ருசித்து சாப்பிட்டு அந்த வீடியோக்களை தொடர்ந்து யூடியூபர் இர்ஃபான் பதிவு செய்து வருகிறார். சமீப காலமாக இவர் சில சர்ச்சைகளில் சிக்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. தனது மனைவி கர்ப்பமாக இருந்தபோது கருவில் உள்ள குழந்தை ஆணா பெண்ணா என்ற தகவலை இர்ஃபான் வெளியிட்டிருந்தார். இது சட்டப்படி குற்றம் என்ற நிலையில் இது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதேபோல் தனது மனைவிக்கு குழந்தை பிறந்த பிறகு தொப்புள் கொடியை அவரே கட் செய்த விஷயமும் பெரிய அளவில் வைரலானது. இதையெல்லாம் செய்தது மட்டுமின்றி சமீபத்தில் பெரிய விவகாரத்திலும் அவர் சிக்கினார். இஸ்லாமியர் கொண்டாடும் ஈத் பெருநாளில் தெருவோரங்களில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு பணம் மற்றும் ஆடைகளை இர்ஃபான் இலவசமாக கொடுத்தார். அப்போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது அவர்களை மிகவும் கடுமையான வார்த்தைகளில் மோசமாக திட்டி இர்ஃபான் பேசியது இணையத்தில் மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்தது. அதற்கு இர்ஃபான் பிறகு மன்னிப்பும் கேட்டிருந்தார். வெளிநாடுகளுக்கு இர்ஃபான் சென்று வந்த நிலையில் இப்போது அவருக்கு அதுவே ஒரு புதிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் ஹரியானா மாநிலத்தைச் சார்ந்த ஜோதி மல்கோத்ரா என்பவர் பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக கைது செய்யப்பட்டார். இதையடுத்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த சில யூடியூபர்களும் பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் யூடியூபர் இர்ஃபான் பெயரும் அடிபடுவதாக கூறப்படுகிறது. அதேபோல் யூடியூப் பிரபலம் மதன் கௌரி போன்ற சிலரது பெயரும் இந்த விவகாரத்தில் உலா வருகிறது. இந்தியாவின் பாதுகாப்பு சம்பந்தமான சில முக்கியமான தகவல்களை பாகிஸ்தானுக்கு கொடுத்ததாக யூடியூபர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது.
இதில் இர்ஃபான் மற்றும் மதன் கௌரி போன்றோர் வெளிநாடுகளுக்கு சென்று வீடியோக்களை எடுத்து தங்கள் யூடியூபுகளில் பதிவிட்ட நிலையில் இவர்கள் பெயரும் அடிபடுவதால் விரைவில் இவர்களும் விசாரணை வளையத்திற்குள் வந்து விடுவார்கள் என்று சந்தேகம் எழுந்துள்ளது. இது யூடியூபர்கள் மத்தியில் பெரிய அதிர்ச்சியையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே பலவிதமான சர்ச்சைகளில் சிக்கியவர் இர்ஃபான். இப்போது பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்தாரா என்ற புது விமர்சனமும் அவர் மேல் எழுந்திருக்கிறது. இது பெரிய அளவில் வைரலாகி வருகிறது.
உங்கள் தின சேவல்.